தனது மகனுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடக்கும் என கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை என சைதை துரைசாமி உணர்ச்சி வசப்பட்டார். இமாச்சலில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் நினைவேந்தல் நிகழ்ச்சி சிஐடி காலனியில் உள்ள மனிதநேய அறக்கட்டளை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சைதை துரைசாமி மெழுகுவர்த்தி ஏற்றி வெற்றி துரைசாமி படத்திற்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் உருக்கமாக பேசிய சைதை துரைசாமி, அரசு துறைகளில் உள்ள மாணவர்கள் அப்பா கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு மகனாக நாங்கள் இருப்போம் என கூறுவது மனதை வலிமைப்படுத்துவதாக தெரிவித்தார்.
இறையருள் இந்த குடும்பத்திற்கு இருக்கிறதென்றால் என் மகன் எனக்கு திரும்பி கிடைத்ததுதான். அவன் உடல் கிடைக்காமல் போயிருந்தால் வாழ்க்கையின் துக்கத்தில் சோகத்தில் என்ன நடந்திருக்கும் என்றே தெரியாது. ஆகவே இந்த நிகழ்ச்சி என் மகனுக்கு நடக்கும் என்று நான் ஒரு காலம் கனவில் கூட நினைக்கவில்லை. என் மகன் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புரட்சித் தலைவரின் அறிவுரையின்படி ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற அந்த பாதையில் பயணித்து சமூக மாற்றத்திற்காக இந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நினைவேந்தலில் கூறி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.